வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி பாவூர்சத்திரம், பாவூர்சத்திரத்துக்கு முன்னாடியே K T C நகர் ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, மெயின் ரோட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. இந்த K T C நகர்லேயே ஒரு ரெண்டே முக்கால் சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி ஐம்பது சதுரடியில் ஒரு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் கார் பார்க்கிங்கோட ஒரு சூப்பரான வீடு புதுசாக கட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். இருபது அடி ரோடு, நல்ல சூப்பரான ரோடு, மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் கூட வராது. நீங்கள் அப்படியே இறங்கி அப்படியே அஞ்சு பத்து ஸ்டெப் எடுத்து வச்சிங்கன்னா வீடு வந்துடும். அந்தளவுக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான வீடு. நல்லா கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. பெயிண்டிங் சூப்பராக இருக்குது பார்க்க. ஒரு நல்ல மிடில் கிளாஸுக்கு ஒரு சூப்பரான பட்ஜெட்டில் ஒரு சூப்பரான வீடு. மெயின் கேட்டு, மெயின் கேட்டுக்கு அப்புறம் அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான கார் பார்க்கிங் ஏரியா அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. பைக் விட்டிங்கன்னா ஒரு நாலு பைக் விடலாம். கார் விட்டிங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஆல்டோவோ இல்லை ஸ்விஃப்ட்டோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கார் விட்டுக்கலாம். ஒரு நல்ல வீடு, ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீடு, அழகான வீடு. கன்ஸ்ட்ரக்ஷன் லெவல் நல்லா இருக்குது. ஃபுல்லாக சுற்றி காம்பவுண்டு, வீட்டை சுற்றி வந்துடலாம். வீட்டோட மெயின் டோர், மெயின் டோருக்கு முன்னாடியே மூணு ஸ்டெப்ஸ் அமைச்சு கொடுத்து டோர் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. தேக்கூட்டில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் மட்டும் பழைய மாடலில் நல்லா ரெண்டு டோர் வச்சு சூப்பராக அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட என்ட்ரன்ஸ்லேயே ஹால் வந்துடும். பதிமூணுக்கு இருபத்தி ஒன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது, நல்ல பெரிய ஹால். ஃப்ளோரிங் பார்த்தீங்கன்னா கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. வீட்டிலே ஹால்லேயே ஒரு சைடில் கிழக்கு பார்த்து பூஜை ரூம் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. சின்னதாக ஒரு கபோர்டு ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா வீடு சூப்பராக இருக்கும். நல்லா இருக்குது, நல்ல பெரிய வீடு. ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு நல்ல வீடு. ஹால், ஹாலுக்கு அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா பெட்ரூம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்தே முக்காக்கு பத்தே முக்கா அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. நல்ல பெரிய பெட்ரூம் தான். அட்டாச் பாத்ரூமோட ஸ்டோரேஜுக்கு நிறைய ஸ்லாப் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய பாத்ரூம் இருக்க இடத்துல நல்லா நீட்டாக சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அப்ரூவல் ஃப்ளாட் தான், லோன் பண்ணிக்கலாம். அட்டாச் பாத்ரூம், ஒரு பாத்ரூம் இந்தியன் டைப்லையும் ஒரு பாத்ரூம் வெஸ்டர்ன் டைப்லையும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல பெரிய பாத்ரூம், நல்லா அகலமாக இருக்குது. நல்ல மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால் மெயின்டெனன்ஸுக்கு எப்போவுமே ப்ராப்ளம் வராது. வீட்டோட ரெண்டாவது பெட்ரூம், இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. இதுவும் அட்டாச் பாத்ரூம் தான். இதுலேயும் நிறையா கபோர்டு ஒர்க்குக்கு ஸ்பேசஸ் விட்டுருக்காங்க. அது போக பொருட்களை வைக்கிறதுக்கு மேலேயே ஒரு ஸ்டோரேஜ் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க சின்னதாக. பாத்ரூம், இந்த பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப் வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அதில் கம்ப்ளீட்டாக மேலே வரைக்கும் டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்குறாங்க.
வீடு அப்ரூவல் பிளாட்டு தான், அதனால் லோனு நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். பாதி அமௌண்ட் இருந்தால் பாதி அமௌண்ட் அப்படியே லோன் எடுத்துக்கலாம். வீட்டோட கிச்சன் கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு பதினொன்று அப்படிங்கிற சைஸில் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா நீட்டாக இருக்குது கிச்சன். சின்னதாக நிறையா ஸ்லாப் வச்சு ஸ்டோரேஜுக்கு நல்ல இடம் விட்டு கொடுத்துருக்காங்க. வீட்டோட பேக் டோர் கிச்சன்லேயே வந்துடுது. அதனால் காற்றோட்டத்துக்கு சரி வெளிச்சத்துக்கு சரி எந்த பிரச்சனையும் இருக்காது எப்போவுமே. சுற்றி காம்பவுண்டு ஒரு சைடாக நல்ல இடம் விட்டுருக்காங்க, ஒரு சைடு ஒரு ஆள் போகிற மாதிரி இடம் விட்டுருக்குறாங்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இவ்வளோதான் மெயின் ரோடு. கரெக்டாக மூணாவது ஃப்ளாட் இல்லை நாலாவது ஃப்ளாட் வரும். மூணாவது ஃப்ளாட்டு தான் வச்சுக்கோங்களேன். ரொம்ப பக்கத்தில் இருக்குது இந்த வீடு. நாலு வழிச்சாலைக்கு திருநெல்வேலி தென்காசி நாலு வழிச்சாலையிலேருந்து கரெக்டாக ஒரு ஐம்பது மீட்டர் கூட வராது. வீட்டோட மாடிப்படிக்கு போகிற ஸ்டேர் கேஸு உங்களுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. அதனால் மேலே தேவைன்னா கூட நீங்கள் இன்னொரு பெட்ரூமோ இல்லை இன்னொரு இதே மாதிரி மேலேயும் வீடு எடுத்துக்கலாம். ஃபுல்லாக வீடுகள் நிறைஞ்ச ஏரியா. அந்த K T C நகர் ரொம்ப ஃபேமஸான ஏரியா. பாவூர்சத்திரத்துக்கு முன்னாடியே வந்துடும். ஆர்கே பெட்ரோல் பம்புக்கு பின்னாடி இவ்வளோ தான் இருக்குது மெயின் ரோடு. இதுதான் மெயின் ரோடு. ஒன்று ரெண்டு மூணாவது பிளாட்டு வீடு. பஸ் ஸ்டாப்பு பக்கத்துலேயே இருக்குது, நடந்து போகிற தூரத்துலேயே. இந்த வீடோட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள் தான். ரோட்டுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான மனை, குற்றாலம் பொங்கிறது சூப்பராக தெரியும். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். வீட்டை நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கே ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். லோன் தேவைன்னா நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.